வணக்கம், Freedom News.
மதுரையில் உயர்நீதிமன்ற ஆணையை மீறி, அந்த உத்தரவை மீறி முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற்றது. உயர்நீதிமன்றம் 51 விதிகளை நியமித்து முருக பக்தர் மாநாட்டுக்கு அனுமதி அளித்தது. ஆனால் அதை மீறி செயல்பட்டதாக மக்கள் அதிகாரம் சார்பில் தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளதாக திரு காளியப்பன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது குறித்து திரு காளியப்பன் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்று கேட்போம்.
கடந்த மாதம் 22ஆம் தேதி மதுரை ரிங் ரோட்டில் உள்ள அம்மா திடலில் இந்து முன்னணி முருக பக்தர்கள் மாநாடு என்ற ஒரு மாநாடை நடத்தியது. அந்த மாநாட்டை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில், அந்த மாநாட்டை நடத்துவதற்கு அனுமதி கேட்ட வழக்கில் மதுரை உயர்நீதிமன்ற கிளை கடுமையான நிபந்தனைகளை விதித்தது. குறிப்பாக அரசியல் பேசக்கூடாது, மத உணர்வை தூண்டும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாது என்று நிபந்தனைகளை விதித்து, 51 நிபந்தனைகளை விதித்துத்தான் அதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் அந்த உயர்நீதிமன்ற அனுமதியை, உயர்நீதிமன்ற ஆணைகளை நிராகரித்து முழுக்க முழுக்க அந்த மாநாட்டில் முருக பக்தியை தவிர மற்றபடி பாரதிய ஜனதா கட்சி, RSS, Hindu முன்னணியினுடைய மதவாத அரசியலைத்தான் அவர்கள் பேசினார்கள். குறிப்பாக இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான வன்மத்தை கக்கும் வகையில் அவர்கள் பேசினார்கள். திருப்பரங்குன்றம் என்கின்ற மலையை இந்துக்களுக்கானது, அதை மீட்போம் என்ற வகையில் ஒரு மத பதட்டத்தை, மத பகைமையை உருவாக்கும் வகையில் பேசியிருக்கிறார்கள். ஆகவே இந்த மாநாட்டை ஏற்பாடு செய்த இந்து முன்னணி தலைவர்கள் காடேஸ்வர ராவ், RSSனுடைய வன்னியராசன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை, இப்போதைய தலைவர் நயினார் நாகேந்திரன், இன்னும் அந்த மாநாட்டில் கலந்து கொண்டு RSS கருத்துக்களையே பேசிய சில ஆதீனகர்த்தர்கள், இப்படி இந்த மாநாட்டில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கின்ற வகையிலும் மத பகைமையை உருவாக்கும் வகையிலும் உயர்நீதிமன்றத்தின் ஆணைகளை நிராகரித்து அவமதிக்கின்ற வகையிலும் செயல்பட்ட அந்த இந்து முன்னணி தலைவர்கள், அந்த மாநாட்டை ஏற்பாடு செய்தவர்கள் அனைவரின் மீதும் இந்திய தண்டனை சட்டங்களின் கீழ் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு மக்கள் அதிகாரத்தின் சார்பில் தஞ்சை மேற்கு காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்திருக்கிறோம். இதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி தொடர்ந்து வலியுறுத்துவோம்.